துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் அந்த சக்தி கிடைக்க வேண்டும் என்றுதான் நாம் அனுதினமும் தியானித்து வருகின்றோம். அதில் சில விரிவாக்கங்களை ஞானிகள் காட்டிய வழியில் நம் குரு உணர்த்திய உண்மை நிலைகளை நாம் தெரிந்து தெளிந்து தெளிவான நிலைகள் செயல்பட சில உண்மைகளை நாமும் தெரிந்து அதன்படி செயல்படுத்தும் பொழுது அந்த பரிபூர்ணமான நிலையை நாம் பெற முடியும். ஆறாவது அறிவு, கார்த்திகேயா பிரம்மாவை சிறைப்பிடித்தான் என்று காட்டுகின்றார்கள். விஞ்ஞானம் என்று அதை நிரூபித்து அவர்கள் புதிய கண்டுபிடிப்புகளை பல தாவர இன வித்துகளையும் அதுபோன்று பல உயிரினங்களையும் இப்படி எத்தனையோ புது புது கண்டுபிடிப்புகளை பல துறைகளிலும் அவர்கள் செயல்படுத்துகின்றார்கள். அவர்கள் அதை புதிது புதிதாக உருவாக்குவது போன்றுதான் நமது குரு அவர்களும் அந்த ஒளியான உணர்வுகளை துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை நம் உடலில் இந்த உறுப்புகளில் புதிய அணுக்களாக ஒளியான அணுக்களாக உருவாக்க வேண்டும். குருநாதர் காட்டிய வழியில் காடு மேடெல்லாம் எம்மை பல இடங்களுக்கும் குருநாதர் எம்மை அலையும்படி செய்து பல சிரமங்கள் பட்டு அந்த ஒளியான உணர்வுகளை என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களுக்கு நான் அதை பெரும்படி செய்து அதை வளர்த்தேன். நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்து கொண்டே எந்த இடத்தில் இருக்கின்றீர்களோ உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்திலே சந்திக்கக்கூடிய அந்தந்த குணங்கள் அடிப்படையிலேயே அந்த ஒளியான அணுக்களை நீங்கள் உருவாக்க முடியும். நீங்கள் இருந்த இடத்திலிருந்தே அதை செயல்படுத்த முடியும் என்பதைத்தான் நமது குரு நாம் அதைத்தான் இங்கே இப்பொழுது தியானிக்கின்றோம். ஒவ்வொரு உறுப்பாக நாம் எண்ணி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி அந்தந்த உறுப்பிலே படர்ந்து அது உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று நாம் தியானிக்கின்றோம். இது பயிற்சியாக எடுத்துக்கொண்டாலும் மற்ற நேரங்களிலும் நாம் இதை சீராக செயல்படுத்தும் அந்த ஞான சக்தியை பெறுவதற்குத்தான் இந்த விளக்க உரையை கொடுத்து அதுவும் குறிப்பாக சிதம்பரத்திலே இதெல்லாம் வெளிப்படுத்தியுள்ளார் என்று ஏற்கனவே நாம் பார்த்தோம். ஆக நாம் புதிய அந்த ஒளியான அணுக்களை உருவாக்க வேண்டும், சிருஷ்டிக்க வேண்டும். நாம் ஒளியாக ஆக வேண்டும், ஒளி சரீரமாக நாம் ஆக வேண்டும் என்றால் நாம் தான் அதை உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்குவதற்குண்டான வழிமுறையாகத்தான் இப்பொழுது உதாரணமாக நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும் அல்லது ஒரு செயல் இப்படித்தான் வர வேண்டும் என்று விரும்பினால் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் பொதுவாக கொடுக்கக்கூடிய உபதேசத்திலே சில உண்மைகளை உணர்த்தினாலும் இங்கே சிதம்பரத்திலே அதை பிரித்து அதை அப்படி எதிர்மறையாக உணர்த்தார். உதாரணமாக உங்கள் உடலிலே ஒரு நோய், அது வேதனை தருகிறது என்றால் அந்த நோய் அகல வேண்டும் என்று எண்ணி தியானியுங்கள், ஐம்பது முறை நூறு முறை என்று சொல்லுங்கள் என்று பொதுவான உபதேசம் கொடுத்திருந்தாலும் இங்கே சிதம்பரத்திலே அதை உணர்த்தப்படும் பொழுது நோய் என்று வந்துவிட்டால் இந்த நோயை பற்றி எண்ணாதீர்கள். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும், என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்றும் எண்ணுங்கள் என்று சொல்வார். அதே போல இந்த காற்று மண்டலமே நச்சுத்தன்மையாக அசுத்தமாக இருக்கிறது என்றால் இந்த நச்சுத்தன்மை அகல வேண்டும், நச்சுத்தன்மை நீங்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி இந்த காற்று மண்டலத்திலே படர வேண்டும், இந்த காற்று மண்டலம் பரிசுத்தமாக வேண்டும் என்று இங்கே சிதம்பரத்திலே இப்படி விளக்க உரையை கொடுக்கின்றார்கள். இதில் என்ன சொல்ல வருகிறார் என்றால், தான் சிருஷ்டி என்று வரும் பொழுது நமக்கு வேண்டியது என்ன? இந்த காற்று மண்டலத்திலே மகரிஷிகள் ஞானிகள் உணர்வு படர வேண்டும், அது வளர வேண்டும். அதே போல நாம் மனிதர்களாக வாழக்கூடிய நிலையில் நமக்குள்ளும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி வளர வேண்டும், உயிரோடு ஒன்றி உணர்வு ஒளியாக மாற வேண்டும். ஆனால் நாம் சந்திப்பதோ இந்த உடலிலே நோய் என்று வருகின்றது. அதே போல இந்த பூமி எடுத்துக்கொண்டால் நச்சுத்தன்மையாக இருக்கின்றது, நச்சுத்தன்மையாக இருக்கின்றது, உடலிலே நோயாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது இது முன்னாடி முன்பகுதிக்கு வந்து விடுகின்றது. அப்பொழுது நாம் இந்த நோயை பற்றி எண்ணி, நோயினால் பட்ட சிரமங்களை எண்ணி, அல்லது நோயினால் பட்ட மனக்கலக்கங்களையும் இப்படி வந்துவிட்டதே, இனி நான் எப்படி என் குடும்பத்தை காப்பேன், அல்லது அவர்களுக்கு எப்படி செய்வேன், இதை எப்படி செய்ய முடியும் என்று இப்படி இது முன்னாடி வந்து விடுகின்றது. இதை எண்ணித்தான் நாம் அடுத்த அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆக ஒவ்வொரு முறையும் இது எண்ணும் பொழுது அந்த நோயை எண்ணி அதற்கு பின் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு எண்ணப்படும் பொழுது இந்த நோயை பற்றிய எண்ணங்கள் உணர்வுகளும் நம்மை அறியாமலே நமக்குள் சேர்ந்தே வருகின்றது. ஆனால் யதார்த்தமாக நாம் என்ன நினைப்போம் என்றால், நோய் வந்துவிட்டால் நோயை பற்றி எப்படி எண்ணாமல் இருக்க முடியும், நோயினால் எத்தனையோ வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்கின்றோமே, அதை எப்படி எண்ணாமல் இருக்க முடியும், அந்த நோய் அகல வேண்டும் என்றுதானே நாம் எண்ணுவோம் என்று யதார்த்தமாக சொன்னாதான் இங்கே ஆறாவது அறிவு பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் என்று சொல்லப்படும் பொழுது விஞ்ஞானம் இதைத்தான் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற முறைப்படியில் அவர்கள் தெளிவாக இதை செயல்படுத்துகின்றனர். ஆக நமக்கு வேண்டியது என்னவோ, நாம் அடைய வேண்டிய இலக்கு எதுவோ, நாம் பெற வேண்டியது எதுவோ, அதிலேதான் நம் செயல்கள் இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்கள் இருக்க வேண்டும், நம்முடைய சுவாச நிலை இருக்க வேண்டும். ஆக இது ஒன்றும் சிரமமானதல்ல, மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று அர்த்தமல்ல. என்றால் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று இந்த பெரிய பெரிய ஹோட்டல்களில் எல்லாம் நாம் சென்றோம் என்றால் கையை கழுவ வேண்டும் என்றால் அந்த குழாயை நாம் திறக்க வேண்டியதில்லை. அந்த குழாய்க்கு அருகிலே அந்த அடியிலே நாம் கையை கொண்டு போனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணீர் திறக்கின்றது. கையை எடுத்து விட்டால் அதுவாக மூடிக்கொள்கின்றது. இன்னொரு இடத்திலே கையை கொண்டு போனால் சூடான காற்று வருகின்றது. நம் கையிலே இருந்த ஈரத்தை அது அப்படியே ஆவியாக மாற்றி கையையும் தூய்மையாக்குகின்றது. கையை எடுத்து விட்டால் நின்று விடுகின்றது. அது எப்படி அந்த நுண்ணிய நிலைகள் வேலை செய்கின்றதோ இதை போன்றுதான் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் இதை கொடுக்க வேண்டும். இந்த தீப ஒளி திருநாளுடைய முக்கியமான அம்சமே இதுதான். இது எத்தனையோ கதைகள் அதிலே சொல்லி இருந்தாலும் அதிலே ஒரு நரகாசுரனை கண்ணன் கொல்லவில்லை, சத்தியபாமாதான் அவனை அம்பு எய்து கொண்டாள் என்று இப்படி அதிலே இப்படியும் ஒரு கதை சொல்லுவார்கள். அதில் என்ன நுட்பம் இருக்கிறது என்றால், குருநாதர் சொன்ன இந்த உண்மை இந்த அடிப்படையிலே தான். நமக்கு எது வேண்டுமோ அதிலே தான் நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் இருக்க வேண்டுமே தவிர, இப்படி இருந்தது, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், அல்லது இப்படியெல்லாம் எனக்கு தொல்லை செய்கின்றார்கள், அல்லது என்னை இப்படியெல்லாம் கேவலமாக பேசுகின்றார்கள் என்று அதை பற்றி நாம் அதிகமாக எண்ண வேண்டியதில்லை. இங்கே சத்திய பாமா என்று சொல்வது நம் கண்ணில் இருக்கக்கூடிய காந்த சக்தி தான். இந்த காந்த சக்தி கண்ணோடு சேர்ந்ததுதான். கண்கள் என்று வரும் பொழுதுதான் கருமணிக்கு ருக்மணி என்றும், அந்த கண்ணில் இருக்கக்கூடிய இன்னொரு சக்தி சத்திய பாமா என்று பிரித்து காட்டினாலும் இது அனைத்தும் சேர்ந்து கண்கள் தான். கண்ணன் நரகாசுரனை கொண்டான் என்று சொன்னாலும் இங்கே சத்தியபாமா என்று வரும் பொழுது இந்த கண்ணில் இருக்கக்கூடிய இந்த காந்த சக்தி நாம் எதை உற்று பார்த்தாலும் அல்லது எதன்பால் நினைவை செலுத்தினாலும் அங்கிருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வலைகளை அதை அப்படியே இழுத்து கவர்ந்து அந்த உண்மையை தனதாக சொல்லினதான் சத்திய பாமா. சத்தியம் என்றால் உண்மை, பாமா என்றால் தனதாக அது காட்டும் என்று பொருள். இதற்கு குரு நாம் புரிவதற்காக ஒரு விளக்கத்தையும் சொல்லி இருக்கின்றார். ஒரு விட்டில் பூச்சி இருக்கிறது என்றாலும் அதை ஒரு குருவி பார்க்கிறது என்றாலும் குருவி அந்த விட்டில் பூச்சியை பார்த்து உணவாக எடுக்க வேண்டும் என்று அந்த விட்டில் பூச்சியை பார்த்த பின் அந்த குருவிக்கு ஆனந்த நிலை வருகின்றது. அந்த ஆனந்தத்தால் அந்த குருவி அதனுடைய உடல்களை அது ஆனந்தமாக அசைக்கின்றது. அந்த குருவி இந்த விட்டில் பூச்சியை பார்த்து ஆனந்தமாக இயங்கக்கூடிய நிலையை விட்டில் பூச்சியில் இருக்கக்கூடிய கண் கருவிழி படம் எடுத்து அந்த குருவியினுடைய ஆனந்தமான நிலையை கருவிழி படம் எடுத்து அதை காட்டினாலும் அந்த குருவி ஆனந்தப்பட்ட நிலையில் இந்த விட்டில் பூச்சியை உணவாக உட்கொள்ள வேண்டும் என்று வெளிப்படுத்தக்கூடிய அந்த அலைகளை கண்ணோடு சேர்ந்த விட்டில் பூச்சியில கண்ணோடு சேர்ந்த காந்த புல நினைவு அது உன்னை விழுங்க எண்ணுகின்றது. நீ அதனிடமிருந்து தப்பித்துக்கொள், நீ அதனுடைய ஆனந்தமான நிலையை பார்த்து நீ ஏமாந்து விடாதே என்று தப்பிக்க வேண்டும் என்ற அந்த உணர்ச்சிகளை ஊட்டுகின்றது. அந்த உணர்வின் இயக்கத்தின்படி அந்த விட்டில் பூச்சி அது செயல்படுமே என்றால் அதனிடமிருந்து தப்பிக்கும் மார்க்கங்கள் வந்து தப்பிக்கின்றது. இதைத்தான் இங்கே விட்டில் பூச்சியினுடைய உடல் குருவிக்கு இரையாகாதபடி, அதான் நரகாசுரன், அந்த இருளான நிலைகளுக்கு சென்று விடாதபடி தன்னை தற்காத்துக் கொள்ளும் நிலையாக வெளிச்சமாக இதனிடமிருந்து நாம் தப்ப வேண்டும் என்று தன்னை காக்கக்கூடிய எண்ணங்கள் உணர்வுகள் இயக்குவதைத்தான் இங்கே சத்தியபாமா என்று பிரித்து காட்டி இந்த உணர்வின் இயக்கங்கள் எப்படி செயல்படுகிறது என்று நமது குரு காவியங்களில் உணர்த்தப்பட்ட அது கதை என்று வந்தாலும் அதில் உள் மூலக்கூறுகளை நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஆக இதை போன்றுதான் நாமும் இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், என்றுமே ஆனந்தமாக நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணும் பொழுது நம்மை அறியாது எத்தனையோ உணர்வுகளை நாம் சந்திக்க நேருகின்றது, நுகர நேருகின்றது, அதை நாம் சுவாசித்து விடுகின்றோம், அது பதிவாகி விடுகின்றது. இப்படி பெரிது உணர்வுகள் நம்மை அறியாமலே ஆழமாக பதிவாகிவிட்டால் அந்த பதிவுதான் மீண்டும் நமக்குள் நினைவாகி வரும் பொழுது நாம் முதலிலே சொன்ன அந்த சந்தோஷமாக இருக்க வேண்டும், ஆனந்தமாக வாழ வேண்டும் என்ற இந்த எண்ணங்களுக்குள் இது ஊடுருவி அதனுடைய செயலையே இது மாற்றிவிடுகின்றது. ஆக நமது குரு அடிக்கடி சொல்லும் பொழுது நாம் இந்த தியானத்தை அந்த மகிழ்ச்சி நற்சக்திகளை பெறக்கூடியதனுடைய அந்த ஆற்றல்கள் நம்மை அறியாது பகைமைகளை அகற்றும், நம்மை ஒன்று சேர்ந்து வாழ வைக்கும், ஒற்றுமை உணர்வுடன் வாழச் செய்யும் என்று சொல்லும் பொழுது நாம் பெரும்பகுதி இங்கே பகைமை என்றும் ஒற்றுமை என்று எண்ணும் பொழுது புறத்திலே நாம் ஒரு மனிதனுக்கு மனிதன் பகைமையாவதையும் அவருடன் நாம் அன்பு கலந்து மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ்வதை ஒற்றுமை என்று நினைக்கின்றோம். அது புறநிலை. ஆனால் இதுவே அகநிலைக்கு வரும் பொழுது எதிரி எங்கே இருக்கிறான் என்றால் எதிரி வெளியில் இல்லை, நமக்குள் தான் இருக்கின்றான். ஆக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வேளையிலே பெரிதொரு தீமையான உணர்வோ அல்லது தவறான உணர்வையோ நாம் சுவாசித்து அது நமக்குள் ஆழமாக பதிவாகிவிட்டால் அந்த பதிவான உணர்வு அதான் நரகாசுரன் என்று காட்டுகின்றார்கள். அந்த அசுரத்தனமான உணர்வுகள் நாம் நல்லதை எண்ணி செயல்பட்ட அந்த அணுக்களுக்கு அதற்கு வேண்டிய ஆகாரமே செல்லாதபடி அது தடைப்படுத்தி விடுகின்றது. அவ்வாறு தடைப்படுத்தும் நிலையை நாம் மாற்ற வேண்டும், அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே தீப ஒளி என்று அந்த ஒளியான உணர்வுகளை அதை நாம் சுவாசிக்க வேண்டும், அதை நாம் நமக்குள் வளர்க்க வேண்டும் என்று நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகள் எதை முன்பகுதியில் வைக்க வேண்டும் என்பதற்குத்தான் சிதம்பரத்தில் இதை சொல்லப்படும் பொழுது நோய் என்று வந்துவிட்டால் நோயை பற்றி எண்ணி அதற்கு பின் துருவ நட்சத்திரத்தை பெற வேண்டும் என்று எண்ணுவதற்கு பதிலாக அந்த நோயை பற்றி நீங்கள் எண்ணாதீர்கள், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும் என்று அதை முன்னிலைப்படுத்தும்படி சொல்லுகின்றார். இந்த பூமியில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் இப்படி இருக்கின்றது, அப்படி பரவுகிறது என்று நச்சுத்தன்மைகளை முதலிலே சொல்லி அதற்கு பின் துருவ நட்சத்திரத்தை எண்ணாதபடி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரருள் இந்த பூமி முழுவதும் படர வேண்டும், இந்த காற்று மண்டலத்திலே படர வேண்டும், இந்த பூமி பரிசுத்தமாக வேண்டும் என்று இப்படி எண்ணும்படி சொல்லுகின்றார். சத்திய பாமா, நமக்கு வேண்டியது என்ன, நாம் ஆக வேண்டியது என்ன, நாம் அடைய வேண்டியது என்ன, நாம் பெற வேண்டியது என்ன, அந்த உண்மை தான் மெய்ப்பொருள். இந்த மெய்ப்பொருள் காணும் திறன் என்பது அதனுடைய விளக்கமே இதுதான். நமது உயிர் ஒளியாக இருக்கின்றது, அதுபோல அனைத்துமே அந்த ஒளியாக மாற வேண்டும், அந்த ஒளியாக ஆக வேண்டும், அந்த ஒளியான நிலைகளை சிருஷ்டிக்க வேண்டும். அதைத்தான் குருநாதர் புது புது அணுக்களாக இந்த தியானத்தின் மூலமாக நீங்கள் உங்களுக்குள் உருவாக்க வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்துகின்றதான் சிருஷ்டிக்கக்கூடிய சக்தி. இதைத்தான் சப்த ரிஷி, ஆறாவது அறிவு பெற்ற நாம் இந்த ஏழாவது நிலை என்பதனுடைய விளக்கமே இதுதான். நாம் சிருஷ்டிக்கும் சக்தி பெற்றவர்கள், உருவாக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள். ஆக நாம் எதை உருவாக்க வேண்டும்? அதை உருவாக்க வேண்டியது அந்த மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகள், அந்த ஒளியான உணர்வுகள் என்றால் நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகள், செயல்கள் அனைத்துமே அதிலே இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த கதைகளிலே சத்திய பாமாதான் அந்த நரகாசுரனை கொன்றதாக இப்படி ஒரு அதிலேயும் ஒரு கிளை கதையாக காட்டியிருக்கின்றார்கள். ஆக அந்த சத்தியபாமா என்று சொல்லப்படும் பொழுது அந்த உண்மையை உணர்த்தக்கூடிய அந்த ஆற்றல், அந்த உண்மையை உணர்த்தக்கூடிய ஆற்றல் எங்கே இருக்கின்றது? நாம் பிரித்து பார்க்கும் நிலையில் தான் இருக்கின்றது. அந்த விட்டில் பூச்சி குருவினுடைய ஆனந்த நிலையை காணும் பொழுது அதில் சிக்கி விடுகின்றது. ஆனந்த நிலைகள் அங்கே வந்தாலும் அது தன்னை விழுங்குகின்றது, விழுங்கப் போகிறது என்ற உண்மையை உணரும் பொழுது தப்பித்துக் கொள்கின்றது. இதை போன்றுதான் இந்த வாழ்க்கையிலே நம்மை அறியாமல் எத்தனையோ உணர்வுகள், எத்தனையோ நிலைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே நாம் கண்களால் உற்று பார்த்து பதிவாக்கி நுகர்ந்து சுவாசிக்கின்றோம். ஆக இதை எதை நாம் பதிவாக்க வேண்டும், எது நமக்குள் பதிவாக வேண்டும், எது நமக்குள் இயக்க சக்தியாக வர வேண்டும் என்று நாம் இந்த தியானத்தை இதில் பெற்ற வலுவின் துணை கொண்டு ஞானகுரு அந்த சிரித்த முகத்துடன் இருக்கும் நாரதனை நீங்கள் நண்பனாக்கிக் கொள்ளுங்கள், அவனுடன் நட்பு கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் அதை நாம் அணுகி சிதம்பரத்திலே அதை முன்னாடி கொண்டு வாருங்கள் என்று சொன்னது போன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அதை முகப்பிலே முன்பகுதியிலே நம்முடைய சிந்தனைகள் அனைத்திலுமே அதை முன்பகுதிக்கு கொண்டு வந்து அந்த தீப ஒளியின் சுடராக நாம் அதை ஏற்றி கொண்டால் நம் உயிர் ஒளியாக இருக்கின்றது. நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகள் அனைத்துமே அதை போன்று அதுவும் உயிரை போன்ற பளிச்சிட்டு தீப ஒளியாக அது ஏற்றப்படுகின்றது. இந்த உடல் இதில் உருப்பெற்ற எல்லா அணுக்களும் எல்லா உணர்வுகள் எல்லா நினைவுகளிலும் அந்த தீபத்தின் ஒளியால் இருள் அகல்வது போன்று அந்த ஒளியின் சுடராக, ஒளியின் அணுக்களாக, ஒளியின் சரீரமாக நாம் உருவாக்கக்கூடிய அந்த திறன் பெறுகின்றோம். அது அதனால்தான் நோயை பற்றி எண்ணாதீர்கள், ஒருவன் நம்மை கேவலமாக பேசினான் என்றால் அவனை பற்றி எண்ணாதீர்கள், துருவ நட்சத்திரத்தை நினைவு கொண்டு வாருங்கள் என்று விஞ்ஞான முறைப்படி எலக்ட்ரானிக் நாம் பெற வேண்டியது எது, நாம் அடைய வேண்டியது எது என்பதை அந்த ஒரு கண நேரம் நாம் நிதானித்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் தேர்ந்தெடுத்து அந்த ஒளியான உணர்வுகளை நாம் பெற வேண்டும் என்று அதிலே நம்முடைய அழுத்தத்தை கொண்டு சென்றால் அந்த மகிழ்ச்சி தன்னாலே வரும். ஆக நன்றாக இருந்தோம், நன்றாகத்தான் இருந்தோம், இப்பொழுது இப்படி ஆகிவிட்டதே. ஆனால் இந்த உணர்வின் இயக்கம் என்று சொல்வது இதுதான். ஒரு மகிழ்ச்சியூட்டும் உணர்வு வந்து அது தியானத்தில் வலுப்பெற்று விட்டால் இனி எதையும் நான் சமாளித்து விடுவேன், என்னால் எதையுமே தெளிவாக நான் செயல்படுவேன் என்று உடனே அது இனி எல்லாமே சரியாகிவிடும் என்று காட்டிவிடுகின்றது. அதுவும் உணர்வுதான். ஆனால் அதே சமயத்தில் அடுத்து ஒரு இருளான நிலைகளை நாம் சந்திக்க நேர்ந்து அதிலே பாதிப்புகள் அதிகமாகிவிட்டால் எல்லாமே போய்விட்டது, இனி எல்லாமே போய்விடும் போல் தெரிகின்றது, இனி நாம் இதிலே மீள முடியாது போலே, அந்த நிலைக்கு நாம் சென்று விடுவோம் போல என்று அடுத்த கணம் இப்படி இப்படி இந்த வாழ்க்கையிலே மாறி மாறி நாம் சுவாசித்த உணர்வுகள் தான் சத்தியபாமா. அதிலே நாம் எதை தேர்ந்தெடுக்கின்றோமோ, எதிலே நாம் பற்று கொள்கின்றோமோ, எதிலே நாம் சிக்குகின்றோமோ அந்த உணர்வு இயக்க சக்தியாக மாறி அதுவாக நாம் நமக்குள் உருவாக்கிவிடும். அதனால்தான் எதிரி வெளியில் இல்லை, எதிரி நமக்குள் தான் இருக்கின்றான். எதிரிக்கு நாம் இடம் கொடுத்து விடுகின்றோம். அந்த எதிரி நமக்குள் உருவான பின் எனக்கு இப்படி இருக்கின்றது அப்படி இருக்கின்றது என்று நாம் நம்மை அறியாமலே இந்த சொல்லுகள், இந்த எண்ணங்கள், பலவீனமான நிலைகள் நம்மை இயக்கிறது என்று இந்த எதிரி என்ற நிலைகளுக்கு இடம் கொடுக்காதபடி அந்த நாரதனை நட்பனாக்கி அந்த உணர்வை நாம் சுவாசித்தால், அந்த உணர்வை நாம் பற்று கொண்டால் இது போன்ற இருளான நிலைகள் அந்த நரகாசுரன் அதை அகன்று என்றுமே சிரித்த முகத்துடன், என்றுமே மகிழ்ந்த உணர்வுடன் நம்முடைய முகம் அந்த மகிழ்ச்சியூட்டும் நிலையாக எப்பொழுதுமே நாம் மகிழ்ந்து வாழ முடியும் என்று குரு உணர்த்துகின்றார். ஆகவே நாம் இந்த எதிரி என்ற நிலைகளுக்கு வராதபடி, இந்த தியானமே ஒரு போர் முறையாக இல்லாதபடி, எதையுமே நாம் எதிர்மறையான நிலைகளுக்கு கொண்டு செல்ல விடாதபடி, அதனால் ஓமுக்குள் ஓம், ஓமுக்குள் ஓம் என்று ஒரு கஷ்டம் வந்து அதிலிருந்து மீண்டாலும் கூட சில நேரங்களில் மீண்டும் அது நம் நினைவுக்கு வந்து மறுபடியும் அப்படி வந்துவிட்டால் என்ன செய்வது என்று மீண்டும் அதனுக்கு நாம் ஜீவன் கொடுத்து பின் நம்முடைய எண்ணமே என்னால் அந்த உணர்வு, அந்த அணுக்கள் உடலுக்குள் விளைந்த பின் அதனுடைய பசிக்காக அது இயங்கும் பொழுதுதான் எப்படி இந்த சூரியனும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கோள்களும் அதை சுற்றி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களும் ஒரு கூட்டமைப்பாக சுழன்று ஒன்றின் தொடர் கொண்டு ஒன்று இணைந்து ஒன்று வெளிப்படுத்தக்கூடியதை மற்றொன்று உணவாக எடுத்து இப்படித்தான் இந்த கூட்டமைப்பு இயங்குவது போன்று இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய அணுக்கள் அனைத்துமே உயிரினுடைய அணைப்பிலே அது அது உருப்பட்ட நிலைகள் அது அதுக்கு வேண்டிய உணவை அது கிளர்ச்சி செய்யும் பொழுதுதான் இந்த உயிர் அதை இழுத்து கவர்ந்து அதுக்கு சக்தி கொடுத்து அதை வளர்க்கின்றது. அதைத்தான் சத்தியபாமா என்று சொல்லி இந்த கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய இந்த நிலைகளை நாம் இதற்குள் சிருஷ்டிக்க வேண்டியது அந்த ஒளியான உணர்வுகள் என்று துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணர்வை இந்த முகப்பிலே, இந்த முன்பகுதியிலே நாம் இதையே நாம் விஞ்ஞான முறைப்படி எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்று சொல்வது போன்று நாம் தேர்ந்தெடுத்து இதுதான் எனக்கு வேண்டும் என்று இது ஒரு பழக்கமாக பயிற்சியாக நாம் கொண்டு வந்து விட்டால் இந்த முன்பகுதியில் அந்த மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக நாம் எண்ணி இயங்கக்கூடிய இந்த உணர்வுகள் அதுவே நம்மை ஆளக்கூடிய சக்தியாக சீரான நிலைகள் கொண்டு இந்த வாழ்க்கையில் என்றுமே மாறுபட்ட நிலைகள் நம்மை இயக்காதபடி ஒரே சீரான நிலையில் நாம் அந்த ஒளியின் சரீரமாக நாம் நாமே அந்த நிலை ஆக முடியும். அந்த ஒளி சரீரமாக நமக்குள் சிருஷ்டிக்க முடியும். அதைத்தான் தீப ஒளி தீப ஒளி திருநாள் என்று இந்த மகிழ்ச்சி பொங்கும் உணர்வாக அன்று ஞானிகள் அதை நமக்கு வழிப்படுத்தி உள்ளார்கள். ஆகவே இந்த உடலுக்குள் அதுபோன்று எதிரி என்ற நிலைகள் உருவாகாதபடி அந்த சிரித்த முகத்துடன் இருக்கின்றான் நாரதன் என்று குருநாதர் குறிப்பிடுவது போன்று அந்த மகிழ்ச்சி ஊட்டும் உணர்வாக எது வந்தாலும் எது நடந்தாலும் எப்படிப்பட்ட நிலைகள் வந்தாலும் நாம் உயிரை எண்ணி, ஞான குருவை எண்ணி, மகரிஷிகளை எண்ணி, துருவ நட்சத்திரத்தை எண்ணி அந்த மகிழ்ந்த உணர்வோடு என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நாம் தீப ஒளி திருநாள் என்று புது ஆடையாக அணிந்து அந்த மகிழ்ச்சி பெறுவது போன்று எத்தகைய இருளான நிலைகள் வந்தாலும் நம் ஆன்மாவிலே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை, மகரிஷியின் உணர்வை ஆடையாக புத்தாடையாக நம் ஆன்மாவிலே திரும்ப திரும்ப புதிது புதிதாக அந்த துருவ நட்சத்திரத்தையே நாம் நம் ஆன்மாவிலே ஆடையாக, அதைத்தான் குருநாதர் இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். நமக்கு வேண்டியது மகிழ்ச்சி என்றால் அதற்கு அணிய வேண்டியது, அதற்கு போட வேண்டியது மகரிஷிகள் உணர்வை. எனக்கு இப்படி இருக்கின்றது, இப்படி வருகிறது என்ற எண்ணமே தேவையில்லை, அதை பற்றி சிந்தனையும் தேவையில்லை. அது மீண்டும் வந்து விடுமோ, வந்தால் என்ன செய்வது என்று இப்படியெல்லாம் நாம் ஆறாவது அறிவை ஏழாவது நிலைக்கு கொண்டு போவதற்கு பதில் அந்த ஆறாவது அறிவையை பலவீனப்படுத்தி சந்தேக குறியோடு அல்லது இருளான நிலைகளை பற்றி சிந்தித்து மீண்டும் இருளான நிலைகளுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதுதான் இந்த தீப ஒளி திருநாள் என்று விளக்க உரையாக இதை கொடுத்து நாம் ஏற்ற வேண்டியது ஒளி, நமக்கு வேண்டியது வெளிச்சம். அந்த வெளிச்சம் இருந்தால் பொருள் காண முடியும் என்று தெரிந்து கொண்ட பின் நாம் வெளிச்சத்தைத்தான் நாம் பற்றுடன் பற்ற வேண்டும். அந்த வெளிச்சமான நிலைகளை, ஒளியான நிலைகளை உருவாக்குவதற்குத்தான் நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள், உணர்வுகளை கொண்டு செல்ல வேண்டும் என்று உணர்த்துகின்றார்கள். எனவே இதை சிதம்பரத்திலே இது இப்படித்தான் பிரித்து காட்டுகின்றார். மற்ற இடங்களிலே சொல்லக்கூடிய நிலையில் இருந்தாலும் இங்கே சிதம்பரத்திலே குறித்த நிலையில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை இதையே நீங்கள் முன்பகுதியிலே எந்த நிலை வந்தாலும் இதை முதலில் நினைத்து அந்த சக்தியை பெறுங்கள். அந்த சக்தி பெற்று உங்களுக்குள் அந்த அணுக்கள் விளைந்து விட்டால் அது உடலுக்குள் மற்ற இருளான நிலைகளை இந்த ஒளியான அணுக்கள் அதற்குள் இணைந்து அந்த இருளான அணுவையும் ஒளியான அணுவாக, ஒளியின் சுடராக அது பெருக்கச் செய்யும். ஒரு மின்மினி பூச்சி அது எப்படி அந்த உயிரின் துடிப்பு கொண்டு மற்ற உணர்வுகளை அது உடலிலே கலந்த உணர்வுகளும் மோதப்படும் பொழுது அங்கே எப்படி வெளிச்சமாக மாறுகின்றதோ, இதை போன்று நாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாம் சுவாசித்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களிலும் அதை மோதச் செய்து ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை நமக்குள் மோதச் செய்ய வேண்டும்.
அதையே நாம் உயிர் வழியாக இணைக்க வேண்டும். அதை இணைத்தோம் என்றால் அந்த ஒளியான உணர்வாக, ஒளியின் சுடராக, ஒளியின் சரீரமாக நம்மை அது உருவாக்குமே தவிர, இதற்கு என்ன செய்வது, இதற்கு என்ன செய்வது, இப்படி வந்துவிட்டால் இதற்கு என்ன செய்வது என்று என்று படித்த நிலைகள் கொண்டு இது சரியா அது தவறா, அப்பொழுது எது சரி, இப்படி செய்ததான் சரி என்று நினைத்தேன், ஆனால் இப்படி செய்தால் சரியாக வரவில்லை என்று மீண்டும் மீண்டும் மனித உணர்வுகளை பற்றி சிந்திக்காதபடி மனிதர்கள் பதிவு செய்த எண்ணத்தை மீண்டும் நாம் நினைவு கொண்டு அதன் வழி சிக்கி விடாதபடி துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணர்வை நாம் முன்பகுதியில் அதை கொண்டு வந்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களுக்கு இதை உணவாக கொடுக்கப்படும் பொழுது அந்த ஒளியின் உணர்வே நமக்குள் சத்தியபாமா அந்த உண்மையை உணர்த்தும். நாம் தெரிய வேண்டியதை, நாம் தெரிய விரும்பியதை குருநாதர் சொன்னது போன்று ஒன்றுமே நீங்கள் படித்திருக்கின்றீர்கள், நான் அந்த அளவுக்கு படிக்கவில்லை, ஆனால் இவ்வளவு தத்துவங்களையும் பேருண்மைகளையும் சூரிய குடும்பங்களை பற்றியும் பிரபஞ்சங்களை பற்றியும் மற்ற இரண்டாயிரம் சூரிய குடும்பத்தையும் நான் பேசுகிறேன் என்றால் எனக்குள் பதிவு செய்து நான் வளர்த்து கொண்ட அந்த உணர்வு குரு அருளே இது பேசுகிறது என்று சொல்வது போன்று நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நமக்கு வேண்டியது அந்த பேரானந்த பெருமகிழ்ச்சி, என்றுமே உயிரோடு ஒன்றி மகிழ்ந்து வாழ வேண்டும் என்ற நிலையை இதை முன்பகுதியில் வைத்து துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாம் சதா அதையே நாம் பெருக்குவோம், அதையே நமக்குள் வளர்ப்போம். அந்த அடிப்படையிலே அந்த மகிழ்ச்சியான உணர்வுகளை, மகிழ்ந்த உணர்வுகளை நம்மிடமிருந்து எல்லோருக்கும் அந்த மகிழ்ச்சியான நிலைகளை உருவாக்குவோம். நம்மை காத்து அனைவரையும் காக்கக்கூடிய நிலைகளாக நாம் அனைவரும் செயல்படுவோம் என்று எந்த ரிஷி, எந்த ஞானி இந்த தீப ஒளி, இந்த ஒளியான உணர்வுகளை ஏற்ற வேண்டும் என்று நம் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியூட்டும் நிலையாக அவர் உருவாக்கினாரோ அந்த ரிஷியின்பால் நம் நினைவை செலுத்தி அவர் காட்டிய வழியிலே நாமும் அந்த வழியா ஒளி சரீரமாக நாம் உருவாக்குவோம். அந்த ஒளியை நாம் சிருஷ்டிப்போம். நாம் அனைவரும் சேர்ந்து அந்த ஒளியான நிலைகளை உருவாக்க இப்பொழுது நாம் தியானிப்போம்.